டேய் மணி, காலேஜ் போகாம இங்க என்னடா டீ கிளாஸை கழுவிட்டு இருக்க?
எங்க சார், நல்லா படிச்சு நல்ல மார்க் எடுத்து நல்லா காலேஜ் சேர்த்து விட்டுருப்பேன். இவன் கேமு கேம் சுத்திக்கிட்டு இருந்தான். அதுவும் போய் போய் இந்த kabadi எடுக்கணும். ஏதோ இந்த ஃபாரின் கேம் எடுத்தா கூட பரவாயில்ல, இந்த kabadi எடுத்து ஒன்றும் பண்ண முடியல.
அண்ணே சும்மா விளையாட்டை பத்தி எதுவும் தெரியாம பேசாதீங்க. இந்த விளையாட்டை வச்சு governmentjob ஈஸியா வாங்கிடலாம், எக்ஸாம் கூட எழுத தேவையில்லை. நீ எப்ப இருந்துப்பா kabadi விளையாடுற?
நான் அஞ்சாவது படிக்கிறதுலேருந்து விளாண்டுட்டு இருக்கேண்ணே.
அஞ்சா படிக்கல இருந்தா ஏதாவது கப்பு கிப்பு சர்டிஃபிகேட் ஏதாவது வாங்கியிருக்கியா?
சொல்லிக்கிற மாதிரி ஸ்டேட் லெவலில் எதுவும் இல்லைண்ணே.
ஆ,
இந்த டிஸ்ட்ரிக்ட் லெவலில் கொஞ்சம் சர்டிஃபிகேட் வச்சுருக்கேன். அப்பப்போ பெஸ்ட் பிளேயர் அவார்டு வாங்கியிருக்கேன்.
அதுவே போதும்பா. நீ முத அண்ணனுக்கு சூடா ஒரு டீ போட்டு எடுத்துட்டு வா, நான் விவரமா சொல்றேன்.
இந்தாங்கண்ணே டீ.
ஏப்பா நீ பார்ட்டிசிபேட் பண்ண சர்டிஃபிகேட்டை வச்சு மொத உட்காருப்பா. நீ பார்ட்டிசிபேட் பண்ண சர்டிஃபிகேட்டை வச்சு கூட sports quota மூலமா காலேஜில் சீட்டுக்கு வாங்கிக்கலாம்பா.
அது எப்படிண்ணே kabadi வச்சு sports quota மூலமாக காலேஜில் சீட்டு கிடைக்கும்?
ஏன் கிடைக்காது? நம்ம kabadi விளையாட்டு என்ன அவ்வளோ குறைச்சலா போச்சா? கவர்மெண்ட்டு ஐம்பதுக்கு மேற்பட்ட கேம் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க, அதில் கபடியும் வருது. இந்த கேம் லிஸ்ட்டில் எந்த கேம் விளாண்டாலும் sports quota மூலமாக காலேஜில் சீட்டு வாங்கிக்கலாம் தம்பி.
நீங்கள் சொல்கிறது கேட்டால் சந்தோஷமாக தானே இருக்குது. ஆனால் நான் ஸ்கூல் லெவலில் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இந்த மாதிரி தான் விளாண்டுருக்கேன். நேஷ்னல் லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவல்லாம் விளாடல. இதுக்கு போய் எப்படி சீட்டை தூக்கி கொடுப்பாங்கண்ணே?
உன்னோட சந்தேகம் தயக்கம்லாம் புரியுது. இப்போ நீ ஒம்போதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் எவ்வளோ மெடல்ஸு சர்டிஃபிகேட்லாம் வாங்கியிருக்கியோ அதை வச்சு தான் sports கோட்டாலாம் உனக்கு மார்க் போடுறாங்க. இப்போ நீ இன்டர்நேஷ்னல் லெவலில் ஏதாவது கோல்டு மெடல் வாங்கியிருந்தேன்னா அதுக்கு ஒரு மார்க்கு, நேஷனல் லெவலில் ஸ்டேட் லெவலில் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் மெடல் சர்டிஃபிகேட்லாம் வாங்கியிருந்தேன்னா அதுக்குன்னு தனித்தனி மார்க்கு போடுறாங்க. இப்போ கோல்டுக்கு மட்டும் இல்லை, வெள்ளி பதக்கம் வாங்கியிருக்கேன், வெண்கல பதக்கம் தான் வாங்கியிருக்கேன் அப்படின்னாலும் அதுக்கும் தனியாக மார்க் போடுறாங்க. இப்படி ஒம்போதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் நீ எவ்வளோ மெடல்ஸ் எவ்வளோ சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கியோ அதுக்குண்டான மார்க்லாம் மொத்தமாக போட்டு டோட்டல் பண்ணி ஒன்ன மாதிரியே sports கோட்டால எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்களோட சேர்த்து கம்பேர் பண்ணி உனக்கு சீட் கொடுப்பாங்கடா.
அப்போ எனக்கு கிடைக்கிறது சந்தேகம் தானே.
அட ஏப்பா இப்படியே பேசிக்கிட்டு இருக்க? இந்த sports quota பற்றி ஒன்ன மாதிரியே நிறைய பேருக்கு தெரியல, அதனால அவங்க சரியாக அதை யூஸ் பண்ணவும் மாட்றாங்க. நீ ஃபர்ஸ்ட் காலேஜில் போய் அட்மிஷன் போடும்போது இந்த sports கோட்டாக்குன்னு தனியாக ஃபார்ம் இருக்குது, அதை வாங்கி அப்ளை பண்ணு. அதுக்குன்னு தனியாக கவுன்சிலிங்காக நடக்கும், அதை அட்டன் பண்ணு. சீட்டு கிடச்சா நல்லது தானே.
ஒருவேளை எனக்கு அப்பயும் கிடைக்கலண்ணா?
அப்படியும் கிடைக்கல அப்படின்னா நீ sports quota இல்லாமல் நார்மலாக காலேஜில் அப்ளை பண்ணு, எப்படியும் சீட்டு கிடச்சிரும். காலேஜில் போய் சேர்ந்து படி, இடையில இந்த ஸ்போர்ட்ஸை விடாமல் கண்டினியூ பண்ணு. கபடின்னு மட்டும் இல்லாமல் நிறைய கேம் விளாடு, நிறைய மெடல்ஸு சர்டிஃபிகேட்ஸ்லாம் வாங்கு. அதுக்கப்புறம் காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் அதை வச்சே கவர்மெண்ட்டில் sports quota மூலமாக governmentjob வாங்கலாம்பா. இப்போ இந்த sports quota ரிசர்வேஷன் வந்து ரெண்டு சதவீதத்துலேருந்து மூணு சதவீதமாக கவர்மெண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் காலேஜ் போய் சேர்ந்து ஸ்போர்ட்ஸை விடாமல் கண்டினியூ பண்ணுங்கிறேன்.
எல்லாம் சரிதானே. ஆனால்
என்னப்பா எப்போ பார்த்தாலும் நம்பிக்கையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? ரெண்டாயிரத்தி பத்தில் kabadi பிளேயர்ஸ் அஞ்சு பேர் வந்து sports quota மூலமாக Police டிபார்ட்மெண்ட்டில் சேர்ந்துருக்காங்க.
ஓ
அது மட்டும் இல்லை, திருப்பூரை சேர்ந்த தடகள வீரர் தருண் ஐயாசாமி அப்படிங்கிறவர் ஏஷியன் கேமில் ரெண்டு சில்வர் மெடல் வாங்கினார். அதனால கவர்மெண்ட் வந்து அவருக்கு வந்து sports quota மூலமாக கவர்மெண்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ ஏன், பதினெட்டே வயசான chess சாம்பியன் நம்ம பிரக்யானந்தா அவர்கள் இருக்கார்ல, அவருக்கு வந்து அவரை கௌரவிக்கிறதுமா இந்தியன் ஆயில் கம்பெனியில் அவருக்கு வேலை தரலையா?
ஆமாம்,
இந்த மாதிரி நீயும் காலேஜ் போய் சேர்ந்து நிறைய sports அட்டன் பண்ணி Asian game, Commonwealth game, Olympic கேமுன்னு இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்லாம் செலக்ட் ஆகி அதில் மெடல்ஸு சர்டிஃபிகேட்ஸ்லாம் வாங்கினேன்னு வச்சுக்கேன், உன்னையும் கௌரவிக்கிற விதமாக sports கோட்டா மூலமாக உன் படிப்பு தகுதியை பொறுத்து உன் ஏஜை பொறுத்து கவர்மெண்ட்டும் உனக்கு கவர்மெண்ட் எல்லாம் கொடுப்பாங்கடா. அப்படி நீ செலக்ட் ஆகிற அப்படின்னா அதுக்கு எக்ஸாம் கூட எழுத தேவையில்லைன்னா பார்த்துக்கோ.
அப்படியா?
ஆனால் இந்த sports கோட்டா மூலமாக கவர்மெண்ட் வேலை வாங்குறது அப்படிங்கிறதுக்கு நாற்பது வயசு வரைக்கும் தான் பண்ண முடியும், அதுக்கு மேலே பண்ண முடியாது. அதனால தான் நீ டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஃபஸ்ட்டு காலேஜ் போய் சேர்ந்து படி, அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸை கண்டினியூ பண்ணு, உன் திறமையை வளர்த்துக்கோ. ஏன் இவ்வளோ ஃபேமஸ் ஆனவங்க பேர்லாம் சொல்கிறேன்னா, அப்படி சொன்னால் தான் மக்கள் நிறைய பேருக்கு புரியுது, தெரியுது. நிறைய பேர் கஷ்டப்பட்டு படித்து அது மூலமாக கவர்மெண்ட் வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க. இன்னும் நமக்கு தெரியாத எத்தனையோ பேர் தன்னோட திறமையை நம்பி அந்த திறமையை வளர்த்துக்கிட்டு sports கோட்டா மூலமாக கவர்மெண்ட் வேலைக்கு ஈஸியாக போய்கிட்டு இருக்காங்க. அதனால தான் நானும் சொல்கிறேன், உன் திறமையை நம்பி உன் திறமையை வளர்த்துக்கோ, உனக்கும் sports கோட்டால ஈஸியாக வேலை கிடைக்கும் தம்பி.
சரிண்ணே, என்கிட்ட சொன்னதெல்லாம் எங்கள் அண்ணன்ட்ட சொல்லுங்கண்ணே.
அவரை நான் பார்த்துக்கிறேன். நீ போய் டீ கழுவுறதை விட்டுட்டு முதல்ல கையை கழுவிட்டு வா, காலேஜ் போவோம்.
சரிண்ணே.
கேம பத்தி கேட்டு கேவலப்படுத்தாத. என்ன பெரிய cricket? பதினாலு பேர் சேர்ந்து ஒரு பந்தை ஏத்திக்கிட்டே போய் ஒரு கம்பிக்குள்ள கோல் போடுறதுக்கு பேர் தானே cricket.